Welcome to Easy Isha channel.
Easy Isha channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஹாய் அழகு செல்ல குட்டிங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன பாடம் பார்க்க போறோம்? முதலாம் வகுப்பு தமிழ் பாடநூலில் பதினெட்டாம் பக்கத்தில் உள்ள நிரப்புவேன் என்ற பயிற்சியை நம்ம இப்போ பார்க்க போறோம். ஆரம்பிக்கலாமா? முதல்ல ஆமை. இது என்ன படம்? ஆமை. ஆமைக்கு ஆ போடணுமா ஆ போடணுமா? ஆ போட்டோம்னா எப்படி படிக்கணும்? அமை. அமைனா தப்பு. அப்போ என்ன போடணும்? ஆ. ஆ போட்டோமா? இப்போ படிங்க. ஆ மை ஆமை. இதுதான் என்னது? கரெக்ட். ரைட்டா? அடுத்து என்ன? அப்பளம். நம்ம சாப்பிட்றோம் இல்லையா சாப்பாடு கூட அப்பளம். அப்பளத்துக்கு ஆ போடணுமா ஆ போடணுமா? முதல்ல ஆ போட்டு படித்தோம்னா ஆப்பளம். ஆப்பளம் சரியா? இல்லை, தவறு. அப்போ என்ன போடணும்? ஆ போடணும். ஆ போடுங்க. ஆ ஆ போட்டால் அப்பளம். இதுதான் கரெக்ட். இப்போ அப்பளத்துக்கு ஆ போடணும். அடுத்து என்ன? ஆலமரம். ஆலமரம். ஆலமரத்துக்கு ஆவா ஆவா? ஆ போட்டு படித்து பார்த்தோம்னா ஆ போடுவோமா? ஆ போடுங்க. ஆ. அலமரம். அலமரம். அலமரம் சரியா தவறா? தவறு. அப்போ என்ன போடணும்? ஆ. ஆ போட்டோம்னா ஆலமரம். அப்போ ஆலமரத்துக்கு ஆ போட்டாதான் கரெக்டு. ஓகே, ஆலமரம். அடுத்து என்ன? கடைசியா அணில். தாவி தாவி ஓடும் இல்லையா மரத்தில், அணில். அணிலுக்கு ஆவா ஆவா? ஆ போட்டா ஆணில். ஆணிலுங்கிறது தவறு. அப்போ என்ன போடணும்? அ. அணில். அணில். அணில் தான் கரெக்டு. ஓகே, எல்லாம் போட்டோமா? கடைசியாக ஒரு தடவை எல்லாத்தையும் சரி பார்ப்போமா? ஆமை, அப்பளம், ஆலமரம், அணில்.
என்ன குட்டி செல்லங்களா, பயிற்சி எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? ஈஸியாக இருந்துச்சா? சுலபமாக இருந்துச்சா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்பா அம்மாட்ட சொல்லி நம்ம சேனலை லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்படியே அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நாம் போடுற அடுத்த பாடத்துடைய செய்தி உங்களுக்கு வந்து சேரும். அடுத்த பாடத்தில் பார்க்கலாமா? Bye bye, see you, thank you.